கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 24. ஏல பேயத்தவா, உனக்கு புத்தி கித்தி கோணி போச்சா? மூளையில நட்டுக்கிட்டு கழண்டு போச்சா? காண மிளகா திண்ட காளை மாடு மாதிரி தலை சுத்தி அலையிறவன் அழகிதான் அம்சமானவதான் இல்லங்களே, அதுக்காக கிளியும் புளியும் உண்ணாயிட முடியுமா? அவ யாரு நீ யாரு? ஏணி வச்சாலும் எட்டுமா? நினைக்கலாமா அவளை? முருகாயி மாதிரி மூக்கு மொழியுமா ஒருத்தி இந்த எட்டூர்லையும் இல்லை, வாஸ்தவந்தான். ஆனால் அவசாதி என்ன, ஓஞ்சாதி என்ன? நாளை பின்ன தாய் உள்ள மதிக்குமா? தண்ணி கிண்ணி புழங்க முடியுமா? அவளுக்கு உனக்கு ஒன்று ஆகிருச்சுன்னு வச்சுக்க, உன் வீட்டில் ஒரு நல்லது உள்ளதுக்கு ஆள் வருமா? பொழைச்சதெல்லாம் போச்சப்பா, புழுக்க விழுந்து போச்சப்பா பெரிய தேவர் வீட்டிலன்னு செல்லம்பட்டி செப்பேட்டில் எழுதிருவானா இல்லையா? அப்புறம் மழைக்காச்சும் உன் வீட்டில் மனுஷன் ஒதுங்குவானா? மறந்துடுறா அவளை, மானங்கெட்ட வயலே. உள்ள கிடந்து முள்ளா குத்துது மனசாட்சி, ஆனாலும் கும்மி கொட்டி கூத்தடிக்குது மனசு. ஒரு நாள் பார்த்ததுக்கா இந்த உழப்பலாட்டம் பண்ற? மரியாதை கெட்டு போகும், சும்மா கிட மனசே அப்படின்னு சொல்லித்தான் பார்க்குறாரு. கிருத்திரியம் பிடிச்ச மனசு கேக்குதா? குள்ளாயை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு கெஞ்சி பார்த்தாலும் கீழே போடாத குரங்கு மாதிரி விளையாட்டு கட்டுது மனசு. மொத்த கூழையும் குடிச்சு முடிச்சு கடைசி வா கூழை வலிச்சு உள்ளங்கையில் நக்கிற போது தான் உப்பு இல்லைன்னு தெரியுது. அச்சு வெள்ளம் கடிச்சா உரைக்குது, மிளகா கடிச்சா இனிக்குது. லேசாக முதுகில் உரசுனாலும் சுருக்குன்னு அரிக்கிற வக்கப்படப்பு இப்போ உருண்டு விரண்டாலும் பூவில் படுத்து புரள்ற மாதிரி ஒரு புது சுகமாக இருக்குது. கால் வச்சா பொத்து போகிற உச்சி வெயிலில் செவக்காட்டு பொழுதியில் அவ நினப்பு வந்து நின்னா கொஞ்சம் கூட சுடுதில்லை. ஓட தண்ணி குறுகுறுன்னு உள்ளங்காலில் ஓடுற மாதிரி குளுகுளுன்னு இருக்குது. காக்கா குருவி காடை கதுவாளி எது கத்துனாலும் இன்பமாக இருக்குது. இப்போ எல்லாம் வீட்டில் படுக்க பிடிக்க மாட்டேங்குது. தோட்டத்தில் போய் சாலில் தொங்குற தோலை கழத்தி வாரி குழியில் விரிச்சு படுத்தா வசதியாக இருக்குது. ஊர் சத்தம் உலக சத்தமெல்லாம் அடங்கி உறக்கம் வராமல் பிறண்டு பிறண்டு கடைசியில் கவுந்தடிச்சு படுத்தா மூணே சத்தம்தான் ஒன்று மாற்றி ஒன்று சுற்றி சுற்றி வருது. ஜல்லு ஜல்லுன்னு கொலுசு சத்தம், கிளுங்கிழுங்குன்னு வளவி சத்தம், சரக்கு சரக்குன்னு பாவாடை சத்தம். கண்ணை மூடுனா மூஞ்சில வந்து முட்டிட்டு முட்டிட்டு போகுது லட்சக்கட்ட பச்சை பாவாடை. இந்த ஆள் பாடு இப்படின்னா அவ பாடு இன்னும் மோசம். ஏன்டி முருகாயி, துப்பு கெட்டவளே, இதுக்கு முன்னால் ஆம்பளைகளையே பார்க்காதவ மாதிரி கிறங்கி கிறுகிறுத்து நிற்கிறவ, குதிகால் இல்லாதவ கொலுசுக்கு ஏன் ஆசைப்படுற? இந்த ஊர் உலகத்தை பற்றி தெரியாதா உனக்கு? கூணு குருடா இருந்தாலும் சொந்த சாதிக்காரிய கல்யாணம் பண்ணுவாங்களே தவிர மகாராணியா இருந்தாலும் மற்ற சாதிக்காரியை தொடுவாங்களா?
இது உனக்கே நல்லா இருக்கா? அடிச்சட்டியில சோறு பிடிச்ச மாதிரி இல்லை அந்தாள் மூஞ்சி அப்பி வச்சிருக்க மனசுல. உங்க அப்பன் தகர பெட்டிக்குள்ள தங்க கத்தி சேராதுடி அம்மா. புத்திய மாத்திக்கிட்டு பொத்திக்கிட்டு கடை. அடிச்சடிச்சு பார்த்தாலும் அடங்குது இல்லையே மனசு, சிலுத்துக்கிட்டுலாம் நிற்கிது. மனசை குரங்குன்னு சொன்னவுக உன்னை மறந்துட்டாக. மனசு குரங்குதான், வாள் மட்டும் நாய் வாளு. மூங்கில் பட்டையை வச்சு முறுக்கி முறுக்கி கட்டி பார்த்தாலும் நிமிரவா போகுது நாய் வாளு. முருகாயி அவளா பேசி அவளா சிரிக்க ஆரம்பிச்சா. அக்கம் பக்கம் பார்த்து யாரும் இல்லைன்னா மீச ஒதுக்க வந்த பேயத்தேவர் உட்கார்ந்த பலகையில் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சா. வீட்டு வாசல்ல எந்த சத்தம் கேட்டாலும் கூட்டுக்கு வெளியே தலை காட்டுற குருவி குஞ்சு மாதிரி பொசுக்குன்னு தலையை காட்டி உள்ளே ஓடிப்போனா. ஆத்தா ஒன்று கேட்டா அவ ஒன்று சொன்னா. காப்படி அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சடின்னு சொன்னா சோத்த நாய்க்கு போட்டுட்டு வடிச்ச கஞ்சியை வட்டியில் வச்சிருந்தா. ஏண்டி முருகாயி உனக்கு முனிகினி பிடிச்சிருக்கான்னு கேட்டா ஒரு பதிலும் பேசாம முனி பிடிக்கல, பேயத்தேவருங்கிற பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சிரிச்சு சிரிச்சே வார்த்தையை தேய்ச்சுப்புட்டா. பேயத்தேவர் மாடு கண்ணு ஓட்டிக்கிட்டு தெற்கு காட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நேர்பாதை இருக்குது. ஆனால் இப்போவெல்லாம் அவர் நேர்பாதையில் போகிறதில்லையே. ஊர்கோடி சுற்றி சன்னாசி அப்பன் கோயில் தாண்டி நேர்பாதை வந்து சேர்றாரு. ஏன்னா ஊர்கோடியில் தான் முருகாயி வீடு இருக்குது. இந்தா வந்துட மாட்டாளா அந்தா வந்துட மாட்டாளான்னு கண்ணு மனசும் கதிகலங்கி துடிக்குது. ஆனாலும் சிரிக்க மாட்டேங்கிறா சிரிக்கி. எறும்புக்கு பாதம் பார்த்துடலாம் போல இருக்கு, இவளை பார்க்கறது தான் பெரும்பாடாக இருக்கு. போகையிலையும் வாரையிலையும் கத்தி சத்தம் கேட்குது, கத்தரி சத்தம் கேட்குது. ஒரு ஜல் ஜல் கேட்கலையே, சரக் சரக் கேட்கலையே. தினம் தினம் போய் சவரம் பண்ணிக்கிட்டா என்ன? ச்சே வேணாம், சந்தேகப்படுவாங்க. ஒரு மார்கழி மாதம் வெடவெடன்னு நடுங்கிற விடிகால வெள்ளச்சீலையை போட்டு யாரோ திரை கட்டின மாதிரி ஊரை மூடி நிற்கிது பனிமூட்டம். ஒரு நொண்டி ஆடு பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறாரு பேயத்தேவர். கஞ்சி பொழுதுக்கு மாடோட்டி போகிறதுக்குள்ளே நொண்டியாட்டை மேய்ச்சி வீட்டில் கட்டிவிட்டு போயிடணுங்கிறது பெரிய தேவர் உத்தரவு. கடும் பனி, கை காலெல்லாம் சிலுசிலுங்குது. கடகடன்னு தந்தி அடிக்கிற பல்லெல்லாம் ஒன்னோட ஒன்று கிட்டிக்கிருச்சு. முருகாயி வீட்டு பக்கம் ஒரு கண்ணை எரிஞ்சு அவளை காணலன்னு தெரிஞ்சதும் கழுத்தை திருப்பிக்கிட்டு சன்னாசியப்பன் கோயில் கிடந்தா அங்கே நாலஞ்சு சின்னஞ்சிறுசுக குப்பை கூளம் கொளுத்தி கூத காஞ்சிக்கிட்டு இருக்காக. கையும் காலும் நடுநடுங்குதா. நொண்டியாட்ட சன்னாசியப்பன் கோயில் வில்வ மரத்தில் கட்டி வச்சுப்புட்டு பேயத்தேவரும் கூதகாயிர சோதியில் கலந்துக்கிட்டாரு. ஏய் தள்ளுங்கடா, பெரிய மனுஷன் வந்தா வழிவிட வேணாமா? கூதக்காயும் வட்ட வரிசையில் அதட்டி இடம் பிடித்து கொண்டார். தீப்பிடிக்குமோ என்னமோன்னு பாவாடையை எல்லை வரைக்கும் திரட்டி திரட்டி குத்த வச்சிருக்கிறா ஒரு குழந்தை பொண்ணு. அந்த அழுக்கு பாவாடையை எரிக்கிற சக்தி அக்னி பகவானுக்கே இல்லைங்கிற செய்தி அவளுக்கு தெரியாது பாவம். பேயத்தேவர் உள்ளங்கையை நெருப்பு கொழுந்தில் வாட்டி கதகதவென்று கன்னத்தில் தேய்த்து கொண்டார்.
செடி செத்தையெல்லாம் எரிந்து தீர்ந்து நெருப்பு கொழுந்து உள்வாங்கும் நேரம் கூதக்காயும் தன் பங்குக்கான செடி செத்தைகளை மார்போடு அணைத்து கொண்டு குபுக்கென்று நெருப்பில் போட்டு நிமிர்ந்த முருகாயி பேயத்தேவரை கண்டதும் மூச்சு பேச்சில்லாமல் போனாள். யாத்தேய் வந்துட்டியாடி அம்மா, உன்னை தாண்டி தேடி உசுறு அலையா அலையுது. குப்பை கூளங்களில் இருந்த கசடுகளெல்லாம் பொசு பொசுவென்று புகையாகி பனிமூட்டத்தை கலக்க கொஞ்ச நேரத்தில் குபுக்கென்று பற்றி கொண்ட கொழுந்து நெருப்பின் வெளிச்சத்தில் முகம் பார்த்து மூச்சு விட்டு கொண்டன ஒன்று ஒன்று தேடி அலைஞ்ச உசுறுக ரெண்டும். என்னத்தை பேசுவார் இவரு, எதை பேசுவா அவ? அவ கண்ணுல காதல் ஒழுகுதுன்னு மட்டும் தெரியுது அவருக்கு. அவர் உதட்டுல உசுறு துடிக்குதுன்னு மட்டும் தெரியுது அவளுக்கு. சின்னஞ்சிறுசுக குப்பை கூளங்களை கிண்டி கிண்டி எரிய வச்சுக்கிட்டு இருக்குதுக. பெரிய சிவனுக ரெண்டும் ஒன்றை ஒன்று பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்குதுக. ஏய், என் பங்குக்கு குப்பை கூளம் கொண்டு வந்து கொட்டுனேன்ல, உங்க பங்குக்கு நீங்க போய் செடி சத்தை அள்ளிக்கிட்டு வாங்க, போங்க போங்க போங்க. முருகாயி திட்டம் போட்டு விரட்டி விடுறான்னு தெரியாம ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுதுக சின்னஞ்சிறுசுக. சட்டப்படி ஒத்த ஆளா இருக்கிறது தான் தனிமைங்கிறது. ஆனா பிரியம்னு வந்துட்டா ரெண்டு பேரா இருந்தாலும் தனிமை தான். அது உண்டான தனிமையா தெரியல, உண்டாக்கப்பட்ட தனிமையாத்தான் தெரிஞ்சிச்சு பேயத்தேவருக்கு. எதுக்க எதுக்க உட்காந்துக்கிட்டு நாலு கை நெருப்ப நோக்கி நீள நீள ரெண்டு கைகளுக்கு மத்தியில இடைவெளி குறைய குறைய தொடலாமா வேணாமான்னு துடிச்சு துடிச்சு நெருப்பு தானா எரிஞ்சு தானா அடங்குற மாதிரி தானா தவிச்சு தானா அடங்கி தனியா பிரிஞ்சிச்சு ரெண்டு பேரும். ஒரு நாள் கடலைக்காட்டுக்கு காவல் இருந்தப்ப கள்ளி பாறையில சூறாம்புதற்கு அடியில ஒரு காடை கூடு கட்டி இருக்கிறத பார்த்தாரு பேயத்தேவரு. கூட்டுக்குள்ள வெள்ளை பளிங்காங்குண்டுக மாதிரி மொழி மொழின்னு முழிச்சுக்கிட்டு இருக்குக முட்டைக ரெண்டு. பொழுசாய காய்ச்சி மூச்சுன்னு கத்தி வந்தடைஞ்சிச்சு காடை. அது கூட்டுல அடையவும் பொத்து நாப்புல வந்து தலையில கட்டின துண்டை விசுக்குன்னு அவுத்து வீசி பொசுக்குன்னு பொத்தி பிடிச்சிட்டாரு பேயத்தேவரு. ஒரு கத்தாழ நாரில் காடையை கட்டி தோளில் தொங்க விட்டு மாட்டை ஓட்டி நடந்துட்டாரு வீட்டுக்கு. என்னைய கொல்ல போறியா, என்னைய கொல்ல போறியான்னு கத்திக்கிட்டே காடு கடந்து வருது காடை. எங்கிட்டு தான் இருந்துச்சோ மேகங்க படக்குன்னு ஒன்னா கூடி பளிச்சு பளிச்சுன்னு மின்னுதுக. கட்டையன் ஓட கடக்கிறதுக்குள்ள வளைச்சு வளைச்சு சாத்துதுக. ஆகாயம் உடஞ்சி தூள் தூளா கொட்டுற மாதிரி மொத்த மொத்தையா ஒழுகுதுக மழை துளிக. தலை நனைஞ்சு உடம்பு நனைஞ்சு வேட்டி நனைஞ்சு மாடு நனைஞ்சு காடை நனைஞ்சு இதுக்கு மேலே நனைய இடமில்லைன்னு வாராரு பேயத்தேவரு. ஊரை தொட்டு சன்னாசியப்பன் கோயில்கிட்ட வந்தப்ப தட தட தடீர்னு வந்து விழுந்த ஒரு இடியில மாடு பிச்சுக்கிட்டு போய் வெள்ளையன் வீட்டில் நிற்கிது. அடியே நொல்ல, அங்கே போய் என்ன பண்றவ? செல்லமாக வஞ்சுக்கிட்டே மாட்டை தேடி போனா வெள்ளையனும் மாரியம்மாவும் திண்ணையில் உட்காந்து சுக்கு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காக சூடா. உயிர் மூச்சையெல்லாம் கொடுத்து ஊதி அடுப்பை பொழைக்க வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா முருகாயி. யாரு சின்ன தேவரா? உட்காருங்க ஐயா, மழை வெறிக்க போகலாம். ஒரு சின்ன சந்தோஷம் இருந்தாலும் குத்த உணர்ச்சியோட குத்த வச்சு உட்கார்ந்தாரு பேயத்தேவரு. நனைஞ்ச காடையை மடியில வச்சு தடவி கொடுத்துக்கிட்டாரு. சுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா?
கொஞ்ச நேரம் மௌனம், மழை சத்தத்துக்கு வழிவிட்ட மௌனம். அவங்க நம்ம வீட்டில எல்லாம் சுக்கு தண்ணி குடிப்பாங்களா? என்னடா இது, அடுப்பங்கரையிலிருந்து குயில் குஞ்சு கூவுது. ஆனா அவ கேட்ட கேள்வியில எகத்தாளத்தை விட ஏக்கந்தான் தூக்கலா தெரிஞ்சிச்சு. சுக்கு தண்ணி என்ன சுக்கு தண்ணி? அந்த காடையை உங்க வீட்டிலேயே சுட்டு கொடுங்க, இங்கேயே திங்கிறேன். காடையை பேயத்தேவர் மாரியம்மாளிடம் கொடுக்க, யாத்தே இது என்ன வம்பா போச்சு அப்படின்னு அவ காடையை முருகாய் வசம் கடத்த, சுட்ட காடை இப்போ வரும் அப்போ வரும்னு கண்ணை மழைக்குள்ளே போட்டுட்டு மனசை அடுப்புக்குள்ளே போட்டுட்டு கொட்டை கொட்டை உட்கார்ந்துருந்தாரு பேயத்தேவர். அதையாச்சும் அவளே கொண்டாந்து கொடுப்பாளா மாட்டாளா? மனசு கடந்து மல்லாடுச்சு. கடைசியில் அலுமினிய தட்டில் சுட சுட அது வந்துச்சு. எடுத்து கடிச்சு பார்த்தாரு. உதடு சுட்டு உள்நாக்கு சுட்டு எச்சி சூடு குறைய ருசி தெரிஞ்சிச்சு. இல்லையே, இது காடை இல்லையே. காடை இல்லை, கருணக்கிழங்கு. முருகாயி கதவுக்கு பின்னால நின்று பளிச்சுன்னு சிரிச்சா. தனக்கு சொல்ல வேண்டியதை ஆத்தாக்கறி மூலமா சுத்தி வளைச்சு சொன்னா. யாத்தா, நம்ம வீட்டில் அவங்க சாப்பிடுவாங்களான்னு தான் கேட்டோம். அது காடையை சாப்பிட்டா என்ன, கருணக்கிழங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடுங்க சந்தோஷம். குழ குழன்னு குழந்த மாதிரி இருக்கு காடை, கொல்ல மனசு வரல, கொடுத்துரு. காடையை ஒப்படைச்சிட்டா கத்தாழ நாரோட. அடுப்புக்கு போய் குளிர்காஞ்சு வெது வெதுன்னு இருந்த காடை திரும்பவும் அவர் மடிக்கே வந்துச்சு. அடியே புள்ள, நீ இத்தனை ஈர மனசுக்காரியா? ஊருக்கெல்லாம் ஒரே ஒரு குடிநீர் கிணறு, பொது கிணறு. அது பொது கிணறுங்கிறது ஒரு பேச்சுக்கு தானே தவிர அதில் பாவப்பட்ட 2-3 சாதிக்காரங்க மட்டும் தண்ணி எடுக்க முடியாது. தோல் தைக்கிற வீடு, சலவை பண்ணுற வீடு, சவரம் பண்ணுற வீடு, வெட்டியான் வீடு, இந்த வீட்டு பொம்பளைகளெல்லாம் அந்த உருளையில் சகடை போட்டு இறைச்சிட முடியாது. தண்ணி கிணத்தோரமாக குடத்தை வச்சுட்டு குத்த வச்சு உட்கார்ந்துருப்பாங்க. தண்ணி இறைக்க வர பொம்பளைகளில் யாரோ ஒரு இறக்கமுள்ள மகராசி தான் குடத்தை நிறச்சிட்டு அவங்க குடத்தையும் நிறச்சி விட்டுட்டு போவா. அன்னைக்கு அந்த மகராசி யாருங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அன்னைக்கு ஒரு நாள் பொழுது சாய உழவு மாட்டை ஓட்டிக்கிட்டு பேயத்தேவர் தண்ணி கிணத்தை தாண்டி போகிறப்ப முருகாயி மட்டும் ஒரு ஓரமாக கவலையாக உட்காந்துருந்தா. அன்னைக்கு எல்லா பொம்பளைகளும் தண்ணி எடுத்துட்டு போயிட்டாளுக, ஒரு பொம்பளையையும் காணோம். அவ பிஞ்சு முகத்தில் ஒரு கவலை ஆணி அடித்து கூடாரம் போட்டு உட்கார்ந்துருந்துச்சு. விஷயம் விளங்கி போச்சு பேயத்தேவருக்கு. கலப்பையில் சுற்றி இருந்த வாழ்க்கையில சரசரன்னு அவுத்துக்கிட்டு விறுவிறுன்னு வந்தாரு. அவ தகர குடத்தை பிடுங்கி வாய் வளையத்தில் வாழ்க்கைத்தை கட்டி இறக்குனாரு உள்ள. ஐயோ, இது ஆபத்தாச்சே அப்படின்னு முருகாயி கலவரப்பட்ட நேரத்தில் வந்து சேர்ந்தாள் ஐயா வைரக்கண்ணு ஒண்டாட்டி. யாத்தே எப்பே, இந்த அசிங்கத்தை எங்கே போய் சொல்ல? தண்ணி தீட்டுப்பட்டா சாதி பொறுக்குமா? சாதி பொறுத்தாலும் சாமி பொறுக்குமா அப்படின்னு கத்தி ஊரை கூட்டிட்டா. தப்புதான், பெரிய தேவர் மகன் பேயத்தேவர் பண்ணது தப்புதான். இதுக்கு என்னடா பரிகாரம்னு ஊர் பஞ்சாயத்து கூடி யோசிச்சு திகட்டலான தீர்ப்பு சொன்னாங்க.
தீட்டுப்பட்ட கிணத்து தண்ணியை பேயத்தேவன் ஒரு துளி கூட இல்லாமல் ஒத்த ஆளாக நின்று இறைச்சி கொடுத்துடுறது. முருகாயி விட்டு ஆளுகளுக்கு ஒரு மாதம் தண்ணி ஊற்றாம ஊரே ஒதுக்கி வைக்கிறது. சாமியை பகைச்சாலும் சாதி சனத்தை பகைக்க முடியுமா? ஒத்த ஆளாக நின்று விடிய விடிய ஒரு பொட்டு தண்ணி இல்லாமல் இறைச்சி முடிச்சாரு பேயத்தேவர். கிணத்துலையும் தண்ணி வத்தி போச்சு, உடம்புலையும் வேர்வை வத்தி போச்சு. வத்தாம போனது பாதகத்தி முருகாயி பால் பாலா வடிச்ச கண்ணீர் மட்டும்தான். பகுதி 25. பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அவனவன் குற்றம் குறை பூசணிக்காய் அளவு இருந்தாலும் அதை சுண்டக்காய் என்று சொல்லித் திரிவது. அடுத்தவர்களின் குறை சுண்டக்காய் அளவு இருந்தாலும் அதை பூசணிக்காய் என்று புலம்பி திரிவது. இதில் ஒரு சுகமும் பாதுகாப்பும் இருப்பதாக நாலுகால் மனசு நம்புகிறது. சுடுகாட்டை கடந்து போகின்றவன் தன் பயத்தை மறைக்க சத்தம் போட்டுக்கொண்டே போவது மாதிரி தன் குறையை மறைக்க அடுத்தவர்களின் குறையையே அசை போடுகிறது மனுஷ கூட்டம். இது ஊர் ஊருக்கு, ஆள் ஆளுக்கு, தேசம் தேசத்துக்கு முன்ன பின்ன இருக்குமே தவிர முற்றிலும் ஒழிக்க முடியாத குரங்கு ஜாதி குணம். ஈரை பேணாக்கி பேனை பெருமாளாக்குகின்ற கிராமம் பேயத்தேவர் முருகாயி விவகாரத்தை தன் கடைவாயில் அதக்கி அதக்கி அசை போட்டது. உழவுக்காட்டில், களையெடுப்பில், கருதறுப்பில், அம்பலக்கல்லில், தண்ணி கிணத்தில் இதைவிட்டால் வேறு பேச்சில்லை. காலம் கெட்டு போச்சப்பா, காளமாடு கழுதையை நோங்குற காலமாகி போச்சு. அதான் கழுத ஆளை பார்த்துருக்கியா, சாதி குதிரை. தேசிங்கிராச அடக்க முடியாத குதிரையை தேவர் மகன் அடக்கி விட்டானையா. இது அம்பலக்கல்ல பீடி குடிக்கிறவங்க பத்த வச்ச நெருப்பு. களை எடுக்கிற பொம்பளைக பேசிக்கிட்டாக. ஏ வெடச்ச முக்கி, வெரசா களை எடுங்கடி, வீட்டுக்கு போகணும். எதுக்கு அணத்திக்கிட்டு இருக்கிறவ? புள்ள அழுகுதா, புருஷன் அழுகுறானா? போய் என்னத்தை பண்ண போறவ? நான் தான் உழ வைக்கணும், நான் தான் கஞ்சி காய்ச்சணும், நான் தான் தண்ணிக்கு போகணும். தண்ணிக்கு நீயா போற? நான் போகாம நான் என்ன பேயத்தவனையா வச்சிருக்கேன்? எனக்கு யாராச்சும் தண்ணி இறைச்சி ஊத்துறதுக்கு. எல்லோரும் காச் மூச் என்று சிரித்ததில் களையெடுப்பு பிந்தியது. இப்படி ஊருக்குள் கசகசவென்று பேச்சு பரவிய காலத்தில் ஒரு நாள் வீட்டு வாசலில் தெருவில் ஒரு குத்துக்கல்லில் உட்கார்ந்து தீட்டுக்கட்டையில் அருவாதிட்டி கொண்டிருந்தார் பேயத்தேவர். வேப்பங்கட்டை வேளாங்கட்டையை விட வெக்காளிக்கட்டை தான் அருவாதிட்ட வசதி. வெள்ளக்கல்ல பொடி பொடியா உடச்சு குருணை பண்ணி வெக்காளிக்கட்டை மேலே சல்லுன்னு தெளிச்சு புடிய வலது கையிலையும் அருவா நுனியை இடது கையிலையும் பிடிச்சி ஒரு சைஸாக சாய்ச்சு ஆளு சக்திக்கு தக்கன அழுத்தி தீட்டுனோம்னா சும்மா கத கதன்னு பதம் ஏறும். இரும்பு அருவா ஈய சிரிப்பு சிரிக்கும். திருப்பி தீட்டுறப்ப புடி இடது கையிலையும் நுனி வலது கையிலையுமா அழுத்தி தீட்டணும். அருவா அழுத்துற அழுத்துல குருணக்கல்லு நொறுங்குற சத்தத்தில் தீட்டுறவனுக்கு ஒரு சின்ன போதையும் வெறியும் கிளம்பும். அருவாளை தீட்டுறதே ஒரு லயந்தான், அது ஒரு சுகந்தான். சட்டை போடாத உடம்புல கல் மாதிரி இறுகி கிடந்த தோல் சதை ஏறி ஏறி இறங்க சரக்கு சரக்குன்னு சத்தத்தில் பேயத்தேவர் அருவாளை தீட்டிக்கிட்டு இருந்தப்ப விருதா பயல்க ரெண்டு பேர் அவரை கண்டும் காணாமல் கடந்து போனாக.
ஏழை, விவசாயம் பண்ணுறவன் தான் வெட்டருவா தீட்டணும். வாஸ்தவமான பேச்சு. பேயத்தேவனும் தீட்டுறான். ஏன் பேயத்தேவன் வெட்டருவா தீட்டக்கூடாதா? வெட்டருவா தீட்டுறதை விட்டுவிட்டு கத்தி கித்தி தீட்டி பழகுனா கல்யாணத்துக்கு பிறகு கஞ்சி ஊத்தும் இல்லையா? சரக்கென்று நின்றது வெட்டருவாள் தீட்டும் சத்தம். தீட்டிய வெட்டருவாளை பெருவிரலில் பதம் பார்க்க, அது அவர் விரலை பதம் பார்க்க, இரத்தம் ஒழுகி நனைந்த அருவாளோடு பேயத்தேவர் எந்திரிச்சு நிற்கும் முன்ன முட்டுச்சந்து வழியாக தவ்வி ஓடிப்போனாக ரெண்டு பேரும். ஊரே புரணி பேசுது, வாய் பேசாத ஊமைகளும் கூட சாட பேசுதுக. அப்ப மட்டும் பேயத்தேவரை ஒரு வார்த்தை கேட்கல. ஆனால் எப்போ வேணும்னாலும் ஒலை கொதிக்கும் போது ஒலை மூடி விழுக போகுதுங்கிற மாதிரி ஒரு சூடு அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் சோளத்தட்டை கொண்டாந்து படப்படச்சாக அப்பனும் மகனும். படப்பு போடுறதுல பெரிய தேவரை அந்த ஊரில் யாரும் அடிச்சுக்கிற முடியாது. மலைப்பாம்பு வாள் மாதிரி பெரிய கையை பெரிய தேவருக்கு. அந்த கையை கொண்டு 11 பாக நீளத்துக்கு 3 பாக அகலத்துக்கு முழம் போடுவார். முதல்ல ஒரு அடி உயரமுள்ள காட்டுக்கல்லையோ கரணக்கல்லையோ 4 அடிக்கு ஒரு கல்லாக நடுவார். சமயத்தில் ஞாபகம் வந்தால் அந்த கல்லை தொட்டு கும்பிட்டுக்குருவாரு. கல் வச்சு சோளப்படப்பை பூமிக்கு மேலே தூக்குறதே கரையான் பிடிக்காம இருக்கத்தான். அந்த அடிச்சந்தில் பூச்சி பட்டைகளும் போய் அடையாது. சோளப்படப்பு வெப்பலு சுட்டுப்படும் சுட்டு. அந்த கல் மேலே ஒரு அடி உயரத்துக்கு சோளத்தட்டையை கட்டுக்கட்டாக பரப்புவார். அதுக்கு மேலே சோளத்தட்டையை அடுக்க ஆரம்பித்தா 5 அடி 10 அடி உயரத்துக்கு சரசரன்னு எந்திரிச்சு நிற்கும். சோளத்தட்டை நனையாமல் இருக்க வக்கலை கட்டி பாகத்துக்கு ஒரு பிரியா 11 பிரி போட்டு சும்மா கொசுவத்தை இழுத்து இடுப்புல சொருகின பொம்பளை மாதிரி வக்க பிரிய படப்புக்குள்ளே சொருகி விட்டு அடைச்ச படப்பை 10 அடி தள்ளி நின்று அழகு வைப்பாரு பெரிய தேவர். சொல்லி வச்சாப்புல சோளத்தட்டையை அடைச்சு அறுத்து விட்ட மாதிரி ஒரே அளவுக்கு அழகு பண்ணி படப்புக்கு முகடு கட்டி முடிச்சார்னா ராசாக்கமாறு கட்டின கோயில் கோபுரமெல்லாம் அதுக்கிட்ட வந்து பிச்சை வாங்கணும் பிச்சை. அன்னைக்கும் அப்படித்தான் பேயத்தேவர் கீழே நின்று சோளத்தட்டை கட்டுகளை விசிறி அடிக்க பெரிய தேவர் வாங்கி வாங்கி பரப்பிக்கிட்டு இருந்தார் படப்பை. ஒரு பேச்சும் பேசிக்கல தகப்பனும் மகனும். இவனை எப்படி கேட்கறது என்ன கேட்கறதுன்னு அப்ப நினப்பு. கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கப்பா, கேட்டு தொலைஞ்சிரப்பாங்குது மகன் நினப்பு. என்னமோ தகப்பனும் மகனும் பந்து விளையாட்டு விளையாடுற மாதிரி சோளத்தட்டைய மகன் எறிய அப்பன் பிடிக்க ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டு இருந்த அந்த ஊமை விளையாட்டை பெரிய தேவர் தான் கடைசியாக கலைச்சாரு. ஏழை பேயத்தேவா, ஊருக்குள்ளே என்னமோ பேசிக்கிறாங்களே, அது மெய்யா பொய்யா? சொந்த மகன் கூட பேசாம சோளத்தட்டைகள் கூட பேசுகிற மாதிரி பட்டும் படாமல் கேட்டாரு பெரிய தேவர். எதிர்பார்க்கும் போதெல்லாம் கேட்காம எதிர்பார்க்காத நேரமாக கேட்ட கேள்வியில் ஈரக்கொள்ள குபுக்குன்னு தீ பிடிச்ச மாதிரி பக்குன்னு இருந்துச்சு பேயத்தேவருக்கு. அப்பங்கிட்ட இது வரைக்கும் பொய் சொன்னதில்லை, இப்போ என்ன சொல்கிறது? எப்பவும் போல மெய் சொல்கிறதா, இன்னைக்கு மட்டும் பொய் சொல்கிறதா? அப்பன் கேட்குறேன்ல, சொல்லு மகனே, அது மெய்யா பொய்யா? அது மெய்யும் முழுசா இல்லை, பொய்யும் முழுசா இல்லை. அதோட சரி, கடைசி வரைக்கும் பெரிய தேவர் அதை பற்றி பேசவே இல்லை.
அவளை பார்க்கணும், பேச கீச வேணாம், கண்ணால் பார்க்கணும். அடியே புள்ள, செத்து செத்து பொழைக்கிறது நான் மட்டும்தானா நீயும் தானான்னு கேட்கணும். பல்லெடுக்கில் புகுந்துக்கிட்ட மிளகா விதை மாதிரி மனசில் சந்து பொந்தெல்லாம் புகுந்துக்கிட்டு வரவே மாட்டேன்னு தெரிஞ்சதை பார்த்துக்கங்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? உன் வீட்டுக்குள்ளே நான் வர முடியாது, என் வீட்டுக்குள்ளே நீ வர முடியாது. ஆனால் என் நெஞ்சு கூட்டில் நீயும் உன் நெஞ்சு கூட்டில் நானும் மட்டும் வரலாமாக்கும்? என்னைய பாடா படுத்துறியடி பாதகத்தி. செவக்கி ஒழுக முடியலை என்னால். நேற்று கொழுவை கோண விட்டு மாட்டுக்காலில் ஏற்றுட்டேன். உறக்கம் வரல, சீக்கு விழுந்த ஆடு மாதிரி செருமிக்கிட்டே இருக்கு மனசு. என்ன மறந்து எப்பவாச்சும் கண்ணசந்தா என் கனவுல உன் கொலுசு கோடாலியா வந்து உன்னைய கொல்லாம விடமாட்டேன்னு கொலவெறி எடுத்து அலையுதடி அம்மா. இந்த ஊருக்கு பேய்கி பிடிச்சிருச்சா? ஏன் இந்த பேச்சு பேசுது? என்ன பண்ணிட்டோம் நீயும் நானும்? கையை தொட்டோமா காலை தொட்டோமா? ஓடையில் ஒதுங்கினமா இல்லை சோழியை முடிச்சுட்டு துண்டை உதறி தோளில் போட்டுட்டு வந்துட்டேனா? உன்னைய பார்க்காம இருந்தா நெஞ்சு வெடிச்சு இருதயம் துண்டா ஒடிஞ்சு விழுந்து தொலைஞ்சு போயிரும் போல இருக்கு. எந்த நாயும் எப்படி வேணும்னாலும் குலைக்கட்டும். நாளைக்கு உன் வீட்டுக்கு நானே வாரேன். முருகாயி வா வெளியே அப்படின்னு வாசல்ல நின்று கத்துறேன். நீ ஒன்றும் பண்ண வேணாம், உன் மூஞ்சியை மட்டும் காட்டிட்டு மூடிக்க கதவை. நான் வாரேன், நாளைக்கே வாரேன். கம்மாக்குள்ளே இறங்கி மாட்டை குளிப்பாட்டி தானும் குளிச்சு வேட்டியை துவைச்சு ஈரத்தோட கட்டிக்கிட்டு வண்டி பாதை வழி வாராரு பேயத்தேவரு. அந்தி மசங்கிற நேரம் தங்கத்தில் யாரோ சிமிக்கி செஞ்சு போட்டு விட்ட மாதிரி கருவேல மரத்து பூவெல்லாம் மஞ்ச வெயில்ல மத்தாளங்கொட்டி ஆடுதுக. தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கு ஒரு கட்டை வண்டி. முளைக்குச்சியை பிடிச்சிக்கிட்டே 3-4 உருவங்க வாரது தெரிஞ்சது. கொஞ்சம் நெருங்கவும் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதென்னடா இது, வணங்க போன சாமி வண்டி கட்டி வந்துக்கிட்டு இருக்கு. வெள்ளையன் அவன் பொண்டாட்டி மாரியம்மா முருகாயி 3 பேரும் இருந்தாக வண்டியில் 3 திசை பார்த்துக்கிட்டு. பச்சை கலர் அடித்த ஒரு தகரப்பட்டி, வாடாமல்லி கலரில் கோலம் போட்ட ஒரு புது பாயி, குழுக்க மாதிரி ஒரு தலவாணி. பேயத்தேவரை பார்த்த அதிர்ச்சியில் நெஞ்சை அழுத்தி பிடிச்சிக்கிட்ட முருகாயி கண்ணை ஒரு கையில் பொத்திக்கிட்டு ஓன்னு அழுதா. பேயத்தேவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி மாரியம்மா சத்தம் போட்டு சாட பேசுனா. ஓட்டையா இருக்கிறதெல்லாம் நாதஸ்வரம் ஆகாது, ஒட்டடையா இருக்கிறதெல்லாம் துணியாகாதுடி. அது அதுக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அதுதான் நடக்கும். 7 கோட்டை கட்டி ஆளணும்னு நீ நினைக்கிற, எழுவனம்பட்டியில வாக்கப்படணும்னு உன் தலையில எழுதியிருக்கு. அதை மாத்தவா முடியும்? மனசை தேத்திக்க ஆத்தா. நீ ஆசைப்பட்ட மகராசன் 4 தலைமுறைக்கு நல்லா இருக்கட்டும். முருகாயி அழுதா, முகம் புதைச்சு அழுதா, முக்கி முக்கி அழுதா. வண்டிக்கு வெளியே காலை தொங்க போட்டு உட்கார்ந்திருந்தா. அடிச்ச தெக்கத்தி காத்துல படபடன்னு அவ பாவாடை போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வரேன் சாமின்னு புலம்புது. பேசவும் தெரியாம பின்னால போகவும் முடியாம, அடியம்மா ராசாத்தி என்னை விட்டுட்டு போறியா?
அப்படின்னு பித்து பிடிச்ச மனசு செத்து சுண்ணாம்பாகி புலம்ப கடகடன்னு கரடேறி உச்சு பாறையில் நின்று அவ கண்ணை விட்டு போக மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு பேயத்தேவரு. அவ உருவம் வட்டமாக குறைஞ்சு புள்ளியா தேஞ்சு கடைசியாக கண்ணை விட்டு கரைஞ்சு காணாம போச்சு. பூமியும் காலமும் சுத்துற சுத்துல மனுஷ கூட்டம் எங்கெங்கே இடம் மாறி விழுகுதுன்னு யாருக்கு தெரியுது? கண்ணை மூடி கடக்கு முன்ன ஓடி போச்சு காலம். 35 வயசுல தலையில சொட்ட விழுந்த ஒருத்தனுக்கு முருகாயி வாக்கப்பட்டது. அவ நினப்புலையே கள்ளி செடிகளை பார்த்து, காடைகளை பார்த்து, கூதகாஞ்ச இடத்த பார்த்து, அவ குலுங்கி அழுது போன வண்டி தடம் பார்த்து, தண்ணி கிணத்தை பார்த்து, வெள்ளையன் வீட்டு திண்ணையை பார்த்து, எழவெடுத்தவளே என்னை ஏச்சிட்டு போயிட்டியடி அப்படின்னு 2 வருஷம் ஒப்பு சொல்லி அழுது சாஞ்சு கிடந்த மனசை மெல்ல மெல்ல தட்டேத்தி அழகம்மாளை கல்யாணம் பண்ணி பெத்த புள்ள 6, அதில் செத்த புள்ள 3ன்னு குடும்பமும் நடத்தின பிறகுதான் காயமாக கிடந்த அவர் நினப்பு குறி தடவி பார்க்குற தழும்பா போச்சு. முருகாயி பொழப்பை பற்றி ஒரு தகவலையும் அவர் கேட்டுக்கல. முத்தாளம்மன் கோயில் திருவிழாவுக்கு மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவா. கூட்டத்தோட கூட்டமாக நல்லா இருக்கியான்னு இவர் கண்ணு கேட்கும். என்னமோ உசுரை கையில் பிடிச்சி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கேன்னு அவ கண்ணு அழுதுகிட்டே பேசும். வயிற்றுல என்னமோ கட்டி வந்திருக்குன்னு பெரிய குளம் ஆஸ்பத்திரிக்கு போன வெள்ளையன் போனமாத்தான் வெளியே வந்தான். பாவம், அவன் பணத்தை வீட்டுக்கு கூட கொண்டு வர முடியாமல் சுடுகாட்டிலேயே வச்சு சுட்டுப்புட்டாக. எழுதி போட்டாச்சும் சாவை இன்னைக்கே வர சொல்லுன்னு மாரியம்மா தவிச்சு கிடந்த நாளையில தாலி அறுத்து தங்கோலம் கெட்டு தானும் வந்து சேர்ந்தா முருகாயி. ஒரே குருசு வீட்டில் 2 கைம்பொண்டாட்டிய. நெஞ்சில் வந்த சீக்கோ நினப்புல வந்த சீக்கோ என்னமோ மண்டவலி காய்ச்சல்னு 2 நாள் பாயில படுத்த மாரியம்மா 3ஆம் நாள் கதையை முடிச்சுக்கிட்டா. பூந்த இடமும் செத்து பிறந்த இடமும் செத்து பொணந்தூக்க உறவு இல்லாமல் நான் இருக்கேன்னு தைரியம் சொல்ல நாதி இல்லாமல் நிற்கிறப்ப பேயத்தேவர் தான் மொத ஆளா ஓடி வந்து அழுதவளை பார்த்து அழுதாரு. மாரியம்மாளை சுடுகாட்டில் தூக்கி போட்டுட்டு முருகாயியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாரு. ஊரே உச்சு கொட்டு அழுதுச்சே தவிர ஒன்றும் சொல்லலை. கேட்டுக்கடி அழகம்மா, இன்னைக்கிருந்து இவளும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தி. நீ குடிக்கிற கஞ்சில கொஞ்சம் இவளுக்கும், நீ உடுத்துற சேலையில் ஒன்று இவளுக்கும். நான் முதல்ல செத்தா நீங்கள் கூடி என்னை தூக்கி போடுங்க, நீங்கள் முதல்ல செத்தா உங்களை நான் தூக்கி போடுறேன். சுடுகாடு போய் வந்த காலுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு அழுத கண்ணை தொடச்சிக்கிட்டு அழகம்மா கையில் ஒப்படைச்சாரு முருகாய்ய. யாத்தே, என் நெஞ்சு குழியில் ஒரு நினப்பு இருக்கு, அதை சொல்லிப்புட்டு உள்ள வரேன் யாத்தே அப்படின்னு மடார்னு அழகம்மா காலில் விழுந்தா முருகாயி. எந்திரி அத்தா எந்திரி, நீ எதை சொல்ல நினைக்கிறியோ அதை 30 வருஷத்துக்கு முன்னாலேயே என்கிட்ட சொல்லிருச்சு என் ஜாமி. கீழே விழுந்து கிடந்தவளை சேர்த்து அள்ளுனா அழகம்மா.
எம்மா செல்லத்தாயி மின்னலு, இதுதான் தாயி நடந்தது. உங்க ஆத்தால கேட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தவ முருகாயி. இந்த வீட்டுக்குள்ள அவ அடி எடுத்து வச்ச நாள்ல இருந்து உங்களுக்கு மட்டும் இல்லாம எனக்கு அவ தாயாத்தான் இருந்திருக்கா. நெஞ்சு கூட்டில் காலமெல்லாம் தூக்கி சுமந்த சுமைய மக்கமார் ரெண்டு பேர்கிட்டையும் இறக்கி வச்சு பெருமூச்சு விட்டாரு பேயத்தேவர். லாந்தர் தொடச்ச துணி எடுத்து கண்ணை தொடச்சிக்கிட்டாரு. அப்பன் சொல்ல சொல்ல அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் அழுது அழுது மூஞ்சி வீங்கி போனாளுக. எப்பேய் சின்ன கழுதைகளப்பேய், தெரியாம பேசிவிட்டமப்பேய், எங்களை மன்னிச்சுக்கிறப்பேய். அத்தா முருகாயி, நீயே எங்களை மன்னிச்சிரு அத்தா. உரிமை இல்லாத சிரிக்குக நாங்க தான். இந்த வீடு ஓ வீடு என்று சொல்லி பேயத்தேவர் காலையும் முருகாயி காலையும் கட்டிக்கொண்டு கதறினார்கள் அக்கா தங்கச்சிக ரெண்டு பேரும். யாத்தே என்னதாயி பண்றீங்க? தன் காலை அவசரமாய் உருவிக்கொண்டு சிக்கு பிடித்த அக்கா தங்கச்சிகள் தலையை கோதி கொடுத்துவிட்டு பேயத்தேவருக்கும் மொக்கராசுக்கும் சோளச்சோறு எடுத்து வைக்க தட்டை தேடி கழுவினாள் முருகாயி. அடிச்ச காத்துல அங்கிட்ட இங்கிட்ட அளவாஞ்சு இப்போவோ பிறகுன்னு கவலைக்கிடமா இருந்த தீபத்தோட கொழுந்து திடீர்னு நிமிந்து நின்று எரிஞ்சது நிதானமா. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.